2025 கார் ஆர்வலர்களுக்கு மிகப்பெரிய ஆண்டாக இருக்கப் போகிறது. இந்த ஆண்டில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் ஐந்து புதிய கார்கள் பற்றி பார்க்கலாம். அட்டகாசமான டிசைன், நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் வரவிருக்கும் கார்கள் பற்றி பார்க்கலாமா? முதலில் மாருதி சுசுகி இவிட்டாரா. இந்தியாவின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான மாருதி சுசுகி இவிட்டாரா உற்பத்திக்கு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. 2025 பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் இவிட்டாரா அறிமுகப்படுத்தப்படும். இந்த இவிட்டாரா மாருதியின் முதல் எலக்ட்ரிக் கார் ஆகும். இரண்டாவது, ஹூண்டாய் கிரெட்டாவின் எலக்ட்ரிக் வெர்ஷன். இந்தியாவின் மிகவும் பிரபலமான எஸ்யூவி ஆன கிரெட்டாவை சாலைகளில் அதிகமாக பார்க்க முடியும். ஹுண்டாய் இந்தியாவில் எஸ்யூவி சந்தையை மாற்றுவதில் பெயர் பெற்றது. மேலும் எலக்ட்ரிக் செக்மெண்டிலும் அதை செய்ய தயாராக உள்ளது. நீண்ட நாட்களாக ரகசியமாக சோதனையில் இருந்து வந்த இந்த கார் நடப்பாண்டில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. 148 to 168 BHP பவரையும் 220 to 230 NM torque திறனையும் வெளிப்படுத்தும் வகையில் 45 to 55 kilowatt battery pack இதில் இடம்பெறும். டிசைனை பொறுத்தவரையில் ஃப்ரண்ட் கிரில், அலாய் வீல்கள் மற்றும் சில ஸ்டைலிங் எலிமெண்ட்ஸ் கூடுதலாக இருக்கலாம். சிறப்பு அம்சங்கள்தான் ஹூண்டாயின் பலமாக எப்போதும் இருந்து வருகிறது என்பதால் கிரெட்டா எலக்ட்ரிக் காரில் ஹூண்டாயிடமிருந்து நிச்சயம் பல விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். மூன்றாவதாக கியா சைரோஸ். இந்தியாவில் தனது எஸ்யூவி லைனப்பை விரிவுபடுத்தும் வகையில் கடந்த டிசம்பரில் தான் சைரோஸை கியா நிறுவனம் அறிமுகம் செய்தது. மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் மாடல்களில் 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் மற்றும் 1.5 லிட்டர் டீசல் என்ஜின்களில் இந்த கார் விற்பனைக்கு கிடைக்க உள்ளது. 13 inch panoramic display, dual tone interiors, ventilated seat மற்றும் பேனோராமிக் சன்ரூஃப் ஆகிய சிறப்பு அம்சங்களுடன் லெவல் 2 ஏடாஸ் உடன் blind spot monitoring, lane assist and smart cruise control with start and stop போன்ற பாதுகாப்பு அம்சங்களையும் கொண்டுள்ளது. 20 பாதுகாப்பு வசதிகள் ஸ்டாண்டர்டாக இக்காரில் கிடைக்கும். இது தவிர driver attention warning, high beam assist, six air bags என 16 வகையான பாதுகாப்பு அம்சங்கள் கூடுதலாக கிடைக்கப் போகிறது. சைரோஸ் காருக்கான புக்கிங்குகளை கியா நிறுவனம் வரும் ஜனவரி 3ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளது. நான்காவது எம்ஜி சைபர்ஸ்டர். எம்ஜி மோட்டார்ஸ் நிறுவனம் சைபர்ஸ்டர் எலக்ட்ரிக் ஸ்போர்ட்ஸ் காரை இந்தியாவில் இந்த ஜனவரி மாதத்தில் அறிமுகம் செய்வதை உறுதி செய்துள்ளது. இது ஒரு டூ சீட்டர் கார். 20 இன்ச் அலாய் வீல்கள், electrically operated scissor doors, launch control, flat bottom steering wheel, விமான காக்பீட் போன்ற உட்புறம் போன்றவை இந்த காரின் சில ஈர்க்கக்கூடிய அம்சங்களாக இருக்கு. இது ஒரு ரோட்ஸ்டர் மாடல் கார் என்பதால் தற்போது இந்தியாவில் இந்த மாடலுக்கு போட்டியே இல்லை. மேலும் இதுதான் விலை மலிவான ரோட்ஸ்டராகவும் இருக்க போகுது. இதன் விலை எக்ஸ் ஷோரூம் அடிப்படையில் 50 லட்ச ரூபாயாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐந்தாவது மற்றும் கடைசியாக நாம் பார்க்க இருப்பது மெர்சிடிஸ் பென்ஸ் G580 காரைத்தான். ஜெர்மனியைச் சேர்ந்த சொகுசு மற்றும் ஸ்போர்ட்ஸ் கார்கள் உற்பத்தியாளரான மெர்சிடிஸ் பென்ஸ் நிறுவனம் இந்த பென்ஸ் G580 காரை வரும் ஜனவரி 9ஆம் தேதி இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்ய இருக்கிறது. அன்றைய தினமே இந்த காரின் விலை தொடர்பான விவரங்களையும் அந்நிறுவனம் வெளியிட இருக்கிறது.
இந்த காரில் 12.3 inch screen size கொண்ட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் மற்றும் 360 degree camera, off road visibility system உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் கூடிய இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் இதில் உள்ளது. எனவே இவைதான் 2025ஆம் ஆண்டில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் ஐந்து புதிய கார்களாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் புதுவரவு கார்கள் பற்றிய விவரங்களை பெற டைம்ஸ் டிரைவ் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாம் பார்த்த லிஸ்டில் உங்களுக்கு எந்த கார் ஃபேவரட் என்று கமெண்டில் சொல்லுங்க.